நீங்க வந்து கவினோட ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவருடைய டிராவலை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அவருடைய அந்த டிரான்சிஷன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குறுகிய காலத்தில் இந்த 2K kids மனசில் இடம் பிடிச்சவர்னு வேணா அவரை சொல்லலாம். வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு வேணா அடிஷனலாக ஏதாவது சொல்லிங்க. ஏன்னா ஒரு சாதாரணமாக இருந்தவர் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டார்.
ஆக்டர் லாரன்ஸ் வந்துட்டு டிராக்டர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, நிறைய உதவிகள்.
நிஜமாக ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். ஏன்னா வர்றதெல்லாம் வாரி வளைச்சி பங்களாக்களும் சொத்துக்களுமா வாங்கி போடுற இதே ஊரில் ஒருத்தர் வர்ற பணத்தை அதில் வந்து பாதிக்கு மேலே செலவு பண்ணுறாருங்கிறது மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம். சரி, பல குடும்பங்களில் வந்து அது விளக்கா எரியுது.
GOAT திரைப்படத்துல வந்து சிவகார்த்திகேயன் ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணியிருக்கிறார், கெஸ்ட் ரோல் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா?
ஆமாம், அதுக்கான படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு.
கூடிய சீக்கிரமே வந்து vijay அவர்கள் மாணவர்களை சந்திக்க போறதாகவும் சொல்லப்படுது. பிளஸ் அவருடைய மாநாடு வந்துட்டு நடக்க போறதாகவும் சொல்லப்படுது.
அவங்க வந்து 5 இடத்துல மாநாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மாணவர்களுக்கு உதவிங்கிறது அவர் எப்போ ஒரு அரசியல் முடிவு எடுத்தாரோ அப்பையிலேருந்து அவர் இறங்கிட்டார்.
அப்பவே ஸ்டார்ட்.
ஆனால் நிறைவாக கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய பதில்.
உண்மையிலேயே எல்லாருமே கேப்டனை மிஸ் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் இப்படிப்பட்டவராங்கிறதே அவர் இறந்த பிறகுதான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கு.
அமீரோட இந்த அழுத்தத்திற்கு யார் காரணம்?
அவர் வந்து தொடர்ந்து இந்துத்துவாவுக்கு எதிராக பேசின வார்த்தைகள் தான்.
வாடிவாசல் திரைப்படத்துல சூர்யாவோட சேர்ந்து அவரோட என்டையர் மூவில டிராவல் பண்ற ஒரு முழு நேர வில்லனா நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னும் அவரே சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, அந்த வார்த்தைகளை முதல்ல நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா அமீருக்கும் சூர்யாவுக்கும் சூர்யா ஃபேமிலிக்கும் ஒரு மிகப்பெரிய வார் நடக்குது. அமீர் இந்த படத்தில் இருக்காரு, சூர்யாவும் இந்த படத்தில் இருக்காருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
Okay sir.
ஆமாம், அந்த படம் வருங்கிறது அடிஷ்னல் தகவல்.
வணக்கம் anthanan சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஓகே சார், இந்த வாரம் ரிலீஸ் கவின் நடிப்பில் வெளிவந்த ஸ்டார் திரைப்படம் எல்லா இடத்துலையுமே ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய ரெஸ்பான்ஸ், கவினோட ஆக்டிங் வந்து பயங்கரமா இருந்துச்சு அப்படின்லாம். நீங்க வந்து கவினோட ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவருடைய டிராவலை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அவருடைய அந்த டிரான்சிஷன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கவினுடைய ஆரம்ப கட்டத்துலேருந்துன்னா அது பெரிய ட்ராவல்லாம் கிடையாது, அவ்வளோண்டு ட்ராவல் தான் அவருக்கு. ஆனால் குறுகிய காலத்தில் இந்த 2K kids மனசில் இடம் பிடிச்சவர்னு வேணா அவரை சொல்லலாம். வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு வேணா அடிஷ்னலாக ஏதாவது சொல்லிங்க. ஏன்னா ஒரு சாதாரணமாக இருந்தவர் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டார். இப்போ நிறைய பேர் நடிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் கவினுக்கு ஒரு பிஸ்னஸ் இங்கே இருக்குது. ஸோ அந்த இடத்தை தொடுவதுங்கிறதே இன்றைக்கி மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அது ரொம்ப குறுகிய காலத்தில் அவர் வந்து டச் பண்ணிட்டார்.
ஓகே ஓகே,
ஆமாம், அதுக்கு காரணம் வந்து பல காரணங்கள் சொல்லலாம். முக்கியமாக பிக் பாஸில் அவர் வந்தது வந்து எல்லாராலும் கவனிக்கப்பட்டுச்சு.
ம்.
அதற்கப்புறம் கவின் கவின்னு பல இடங்களில் பேச ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி வளரும் ஒரு ஹீரோ எப்படியெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கி வர முடியுமோ அதையெல்லாம் சிக்கி வந்து இப்போ இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டிங்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக போய் சேர்றதுக்கும் அதே நெகட்டிவாக போய் சேர்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த நெகட்டிவ் ரொம்ப சீக்கிரம் போய் சேர்ந்துருது, அது அவங்களுக்கே ஒரு ப்ளஸ்ஸாகவும் மாறுது.
ஓகே.
ஸோ அந்த இடத்துலேருந்து கவின் நகர்ந்துட்டு இருக்காரு.
ம்.
இன்னொன்று, சினிமாவில் அவர் வயதை ஒத்த அவரோடு ட்ராவல் பண்ண பல பேர் இன்னைக்கு அவருக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்காங்க. இப்போ நெல்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஒன்றா அப்படியே சுற்றிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து நெல்சனுக்கு ஒரு பெரிய இடம் கிடச்சிட்டு தமிழ் சினிமாவில் மிக முக்கிய இயக்குனராக மாறிட்டார் அவர்.
கண்டிப்பா.
அவர் வந்து கவினை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு பாருங்க. அடுத்த ஒரு சொந்த படம் தயாரிக்கிறாரு, அவருடைய அசோசியேட் தயாரிக்கிறார், இயக்குறாரு.
ஆ.
அதில் கவினை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் இருந்தாலே போதும், அப்படி மெல்ல மெல்ல நீங்கள் நகர்ந்து வந்துடலாம். படம் ஓரளவுக்கு ஓடினா போதும், நல்லா ஓடுற படங்களை தானாக செலக்ட் பண்ணி அடுத்தடுத்து போகிறதுக்கான ஒரு வழியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் கவின் உள்ளே வந்துட்டு இருக்காரு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சுன்னா இல்லை, தியேட்டரில் கூட்டம் இருக்குது, அது வேற.
ஓகே ஓகே. ஆ.
உங்களுக்கு விமர்சன ரீதியாக இந்த படம் வந்து ஒரு டிவைடடாக தான் இருக்குது.
ஓகே.
நல்லா இருக்குங்கிறாங்க, நல்லா இல்லைங்கிறாங்க, ஒரு மிக்சட் ரிவ்யூ தான் வந்துகிட்டு இருக்கு.
ஒரு மிக்சட் ரிவ்யூஸ்ல தான் இருக்கேன். ஓகே.
படம் பார்த்துட்டு வெளியில் வர்றவங்களும் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவருடைய எதிர்கால வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ரொம்ப குரோத் நல்லா இருக்கு.
Okay sir. இன்னொரு பக்கம் மாற்றம் அமைப்பு மூலமா வந்து விவசாயிகளுக்கு ஆக்டர் லாரன்ஸ் வந்துட்டு டிராக்டர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. நிறைய உதவிகள். படத்தோட அப்டேட் வருதோ இல்லையோ, இவர் பண்ற உதவிகளை பத்தின எல்லா விஷயங்களும் வெளியில வந்துட்டே இருக்கு. ஒரு சினிமா துறையில இருந்து சினிமாவை விட அதிகமா இந்த விஷயத்துல இவர் கான்சென்ட்ரேட் பண்றது அப்படிங்கறத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
நிஜமாக ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். ஏன்னா வர்றதெல்லாம் வாரி வளைச்சி பங்களாக்களும் சொத்துக்களுமா வாங்கி போடுற இதே ஊரில் ஒருத்தர் வர்ற பணத்தை அதில் வந்து பாதிக்கு மேலே செலவு பண்ணுறாருங்கிறது மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம். இன்றைக்கி பல பேர் அந்த மாதிரி இல்லை, முன்னணியில் இருக்கிற பல பேர் அந்த மாதிரி இல்லை. ஆனால் லாரன்ஸ் மாதிரி கொஞ்சம் பேர் இப்படி வர்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பல குடும்பங்களில் வந்து அது விளக்காக எரியுது.
கண்டிப்பா.
அவர் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு, யாரோ கொடுக்குற காசை பண்ணுறாரு, பல பேர் விமர்சனம் பண்ணுவான். ஆனால் ஒருத்தர் வந்து லாரன்ஸை நம்பி கொடுக்குற இடத்துல அவர் இருக்கார்ல, நமக்கு வந்த காசை நம்ம நியாயமாக கொடுப்போங்கிற ஒரு இடத்துல அவர் இருந்தால் தான் முதல்ல அவரை நம்பி பணமே கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அவர் இருக்கார்ல, அவர் ட்ரஸ்ட் வச்சிருக்கிறாரு, வெளிநாடுகள்லேருந்து பணம் வருதுன்னா என்னென்னவோ சொல்கிறாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, அதை மற்றவங்க செய்யல.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
இன்னைக்கு லாரன்ஸ் உயரத்துக்கு அவர் செய்கிறாரு. அவரை நம்பி ஒரு 500 கோடி எங்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. 500 கோடியே இருக்கிறதா வச்சுப்போம் இந்த ட்ரஸ்ட்டில். இதே வந்து ரஜினியோ கமலோ Vijayோ அஜித்தோ பண்ணாங்கன்னா 500 கோடிங்கிறது 5000 கோடியாக வந்து சேரும். ஏன்னா அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன், அவங்களுடைய உயரத்துக்கு அது வரும்ல. அப்போ இவர் செய்கிறது நீங்கள் செய்யலைல்ல, அப்போ உங்களை விடமெல்லாம் உயர்ந்தவராக லாரன்ஸ் இருக்கார்.
ம் ம்
ஸோ அதை வந்து நம்ம பெருமையாக தான் பார்க்கணும்.
GOAT திரைப்படத்துல வந்து சிவகார்த்திகேயன் ஒரு ஸ்பெஷல் ரோல் பண்ணியிருக்கிறாரு, கெஸ்ட் ரோல் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க, உண்மையா?
ஆமாம், அதுக்கான படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஓகே.
ஆக்சுவலாக ECR ரோட்டில் விஜயும் அவரும் சேர்ந்துருக்கிற மாதிரி ஒரு காட்சி இது.
இருக்கணும்.
அதை எடுத்து முடிச்சிட்டாங்க.
ஓகே
அதனால் உறுதியாக வருதுன்னு சொல்கிறேன்.
ஓகே சார். கூடிய சீக்கிரமே வந்து vijay அவர்கள் மாணவர்களை சந்திக்க போறதாகவும் சொல்லப்படுது. பிளஸ் அவருடைய மாநாடு வந்துட்டு நடக்க போறதாகவும் சொல்லப்படுது. மாநாடு நடந்தா எந்த இடத்துல நடக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கலாம்?
அவங்க வந்து 5 இடத்துல மாநாடு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க வந்து ஒரு 5 இடத்துல தொடர்ந்து ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு மாநாடு நடத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தா இப்போ ஒரு படம் அவர் கமிட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தை முடிச்சுட்டு தான் அதெல்லாம் செய்ய முடியும். இப்போ இமீடியட்டாக நாளைக்கே மாநாடுலாம் அவர் நடத்த போகிறதில்ல. இப்போ GOAT ரிலீஸ் ஆன பிறகு கொஞ்சம் தீவிர அரசியலில் இறங்குவார்.
ம் ம்
ஒரு மாநாடு எங்கேயாவது நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அது திருச்சியா மதுரையான்னு தெரியல, அவங்களே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க.
ம்
அதுதான் அதில். அப்புறம் அந்த மாணவர்களுக்கு உதவிங்கிறது அவர் எப்போ ஒரு அரசியல் முடிவு எடுத்தாரோ அப்பையிலேருந்து அவர் இறங்கிட்டார்.
அப்பவே ஸ்டார்ட்.
ஆனால் நிறைவாக கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய பதில். என்னென்னா, இப்போ போன முறை கூட எல்லாரையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லேருந்து வர வச்சு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகைங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவானது.
Okay okay.
அது வந்து இப்போ விஜயினுடைய சம்பாத்தியத்தெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா 0.1% கூட கிடையாது அவர் கொடுக்கறது.
ம்
இப்போ லாரன்ஸ் எல்லாம் வந்து ஒரு மனநிறைவோடு எடுத்து கொடுத்துட்றாரு. இப்போ ஒருத்தருக்கு வந்து டிராக்டரு கொடுக்கணும்னு நினச்சாருன்னா டயரை கொடுக்கல, வெறும் டயரை மட்டும் கொடுத்து மிச்சத்தை நீ வாங்கிக்கன்னு சொல்ல, ஒரு டிராக்டராக வாங்கி கொடுக்குறாரு.
ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் மாணவர்களை வர வச்சிங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 25,000 ரூபா ஒரு பையன் கையில் கொடுத்தீங்கன்னா அது அவனுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்காவது சரியாக இருக்கும்.
ம்
அடுத்த கட்டத்துக்கு அவன் போகும்பொழுது நீங்கள் 2000த்தையும் 5000த்தையும் கொடுத்துட்டு என் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்க அதுவே பெருமைன்லாம் சொல்லக்கூடாது இல்லை.
ரைட். சொல்லலாம்.
ஸோ அதுதான் இந்த முறை அவர் சந்திக்கும் பொழுது இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000மாவது கொடுத்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அவர்.
Okay sir.
அதுதான் அவருக்கு பெருமை.
ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போமே அவங்க என்ன டிசைட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு.
ஆமாம்,
விஜயகாந்த் அவர்கள் இறந்து இத்தனை நாட்கள்ல வந்து கிட்டத்தட்ட 15 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அவருடைய நினைவிடத்திற்கு போய் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அண்ட் வரவங்க எல்லாருக்குமே இன்னுமே சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து அவங்களுக்கு ஒரு அவார்டுமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இறந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு மனுஷன் வந்து வாழ வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்பட்டுட்டே இருக்கு. உண்மையிலேயே எல்லாருமே கேப்டனை மிஸ் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவர் இப்படிப்பட்டவராங்கிறதே அவர் இறந்த பிறகு தான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கு.
உண்மை.
அடடா இவ்வளோ பேருக்கு அவர் சாப்பாடு போட்டிருக்காரா, இப்படிலாம் இருந்திருக்கிறாரா அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அப்படி தெரிய வர்றவங்க அடடா அவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு வந்து அங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த சாப்பாடுங்கிறது வந்து நிஜமாவே இது வரைக்கும் எந்த தலைவர்கள் சமாதியிலையும் அப்படி நடந்ததில்லை.
ம் ம் ம்
அவருடைய நினைவிடத்தில் தான் அப்படி நடக்குது.
ஓகே
இது இன்னும் எவ்வளோ காலம் நடக்கும்னு தெரியல. பட் ஒவ்வொருத்தராக தன்னார்வத்தோடு வந்து அங்கே அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிஜமாக ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. ஆமாம்,
ஓகே சார். ராமாயணத்துல சீதை தீ குளிச்ச மாதிரி நான் வந்துட்டு வாரம் வாரம் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அமீர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அமீரோட இந்த அழுத்தத்திற்கு யார் காரணம்?
அவர் வந்து தொடர்ந்து இந்துத்துவாவுக்கு எதிராக பேசின வார்த்தைகள் தான். இப்போ யாரெல்லாம் அந்த மாதிரி வெளிப்படையாக பேசுகிறாங்களோ அவங்க எங்கேயாவது சிக்குவாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
சிக்கும் பொழுது வச்சு செஞ்சிடுறாங்க. அதுதான் அமீருக்கு நடந்தது. இண்டஸ்ட்ரியில் நம்ம விசாரிக்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப பழக்கம் கிடையாது.
ம்.
நான் பேசியிருக்கேன், சில முறை அவரை சந்திச்சிருக்கேன், அவ்வளோதான். ஆனால் நெருங்கி பழகியவர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஒருத்தர்.
Okay okay.
அவர் வந்து அப்படி இந்த சில்லற வேலைகள்லாம் ஈடுபடவே மாட்டார். அவருக்கு வந்து ஜாபர் சேட்டுங்கிறவர் இவ்வளோ பெரிய கிரைம் அவர் பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் அவர் தெரியாமல் தான் அவரோட ட்ராவல் பண்ணியிருப்பார். ஒருவேளை தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அந்த ஏரியாவுக்கே போயிருக்க மாட்டார் அவருலாம் பல பேர் சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி விசாரணை, போலீஸு அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
இன்றைக்கி இவ்வளோ வெளிப்படையாக உட்காந்து ஒரு கருத்தை அவர் சொல்ல முடியுதுன்னா அங்கே அவரை வந்து பரவாயில்ல இவர் மேலே ஒரு குற்றமும் இல்லைன்னு நினச்சாதான் சொல்ல முடியும்.
ம்
இல்லையா நீ இது பண்ணியிருக்க அப்படின்னு நீங்கள் அங்கே ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சுன்னா அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவர் பேச மாட்டார் வெளியில்.
ம்.
இன்னமும் அந்த பழைய கெத்தோடு தான் அவர் பேசிகிட்டு இருக்கார். அப்போ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான் அவர் மேலே பெரிய குற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்ட்டு.
Okay sir. அதே மாதிரி வாடிவாசல் திரைப்படத்துல சூர்யாவோட சேர்ந்து அவரோட என்டையர் மூவில டிராவல் பண்ற ஒரு முழு நேர வில்லனா நான் வந்து நடிக்கிறேன் அப்படின்னும் அவரே சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு மறுபடியும் சூர்யாவோட இணைஞ்சு நடிக்கிறத வந்து நானே வெயிட் பண்ணி ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. உண்மையா? ஐ மீன் அவரே சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன மாதிரியான ஒரு வில்லனா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த வார்த்தைகளை முதல்ல நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா அமீருக்கும் சூர்யாவுக்கும் சூர்யா ஃபேமிலிக்கும் ஒரு மிகப்பெரிய வார் நடக்குது அப்படின்னு பல காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
இவர் வந்து எப்பவுமே அவங்க குடும்பத்தை தரக்குறைவெல்லாம் பேசலை. அதே மாதிரி இவரை பற்றி தரக்குறைவாக பேசும் பொழுது சூர்யா குடும்பம் அதை கண்டிக்கல. அவங்க பேசுனாங்களான்னு நான் சொல்ல வரல, அவங்க கண்டிச்சிருந்தா அது நடக்காமல் இருந்திருக்கும்.
ம்.
அப்போ அவங்க வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருந்துட்டாங்க.
ரைட்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவும் பொழுது நான் சூர்யாவோடு சேர்ந்து நடிக்க ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொல்கிறத நிஜமாக நம்ம பெருமையாக தான் பார்க்கணும். அந்த இடத்துக்கு அவர் இறங்கி வந்திருக்காரு தானே. ஸோ அதனால் இன்னொன்று வந்து அமீர் இருந்தால் சூர்யா நடிக்க மாட்டார் அப்படின்லாம் பல பேர் சொன்னாங்க.
ம் ம்
பட்டு அமீர் இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா வெற்றிமாறன் வந்து அந்த உறுதியை அவர் கொடுத்துருக்கிறார்.
அதை பிரேக் பண்ண. ஓகே.
அமீர் இந்த படத்தில் இருக்கார், சூர்யாவும் இந்த படத்தில் இருக்காருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
Okay sir.
ஆமாம், அந்த படம் வருங்கிறது அடிஷ்னல் தகவல். இது வரைக்கும் வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, வரப்போகுது.
ஓகே. இப்போ ஷோரா வரும், இவர் தான் ஹீரோ, இவர் தான் வில்லன் அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
Okay sir. So Anthanan sir, இந்த வாரமும் நிறைய அப்டேட்ஸோட எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி நேர்காணல கலந்துக்கிட்டதுக்கு.
நன்றி நன்றி நன்றி.